வணக்கம். இது Thadam Newsin இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை முதல். குறைந்தது மக்களின் சிரமம், நடைமுறையாகும் புதிய திட்டம். மீண்டும் எகிரிய தங்கத்தின் விலை, இன்றைய நிலை நிலவரம் என்ன? ரம்புட்டான் மங்குஸ்தான் பழங்களின் தோல்களால் டெங்கு நுளம்பு பரவும் ஆபத்து. சொத்து விவரங்களை அறிவிக்காத அரசு ஊழியர்களுக்கு கடும் எச்சரிக்கை. ஆயுர்வேத துறையில் 304 வைத்தியர்களுக்கு நியமனம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழுள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நாடு முழுவதும் உள்ள 306 குழந்தை அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கும் 9191 குழந்தைகளுக்கு பயனளிக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைகளில் 3000 ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்புக்காக வழங்கப்படும். 2000 ரூபாய் அர்த்த என்ற குழந்தையின் கணக்கில் வரவு வைக்கப்படும். அவர்களுக்கு 18 வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால நடவடிக்கைகளுக்காக இந்த 2000 ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டத்துக்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். செப்டம்பர் மாதம் முதல் நாடு முழுவதும் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷன புரசிங்க தெரிவித்துள்ளார். கோபே மற்றும் வரவிருக்கும் போக்குவரத்து அபராதங்களை நிகழ்நிலையில் செலுத்துவது தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அது குறித்து ஹர்ஷ புரசிங்க மேலும் கூறுகையில், சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்தது. எனவே இந்த மாதம் முதல் நாடு முழுவதும் அபராதங்களை டிஜிட்டல் முறையில் செலுத்தும் முறையை செயல்படுத்த தொடங்குவோம். இந்த மாத இறுதிக்குள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்கள் ஆகிய 2 மாகாணங்களில் உள்ள காவல் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டத்தில் இதை அறிமுகப்படுத்தவும் நாங்கள் நம்புகின்றோம். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்துக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து காவல் நிலையங்களையும் உள்ளடக்கிய நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம். நாங்கள் கோபேயை அறிமுகப்படுத்திய போது அதிக செயலிகள் தயாராக இல்லை. இப்போது செயலிகள் தயாராக உள்ளன. பின்னணி செயல்கள் தயாராக உள்ளன. எனவே நீங்கள் விரும்பும் செயலியை பயன்படுத்தி உங்கள் விருப்பப்படி ஒரு வங்கியை பயன்படுத்தி அபராதம் செலுத்தலாம் என்றார்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 1,10,921 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,660 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் 2,65,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 32,690 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,61,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,210 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் 2,49,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது பருவ காலத்தில் அதிகமாக கிடைக்கும் ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் தோல்கள் டெங்கு நோய்க்கான நுளம்புகள் இனப்பெருக்குவதற்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொரளை லேடி ரிட்ஜ்வே சிறுவர்கள் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் பலர் இந்த பழங்களின் தோல்களை வீதியோரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதால் அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்துக்கு வழிவகுக்கும். குறித்த பழங்களின் தோல்களை அப்புறப்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் பழத்தோல்கள் போன்ற குறைந்த அளவிலான நீர் தேங்கும் இடம் போதுமானது என்பதால் அவை டெங்கு நுளம்புகள் பெருக உகந்த இடமாக அமையும் என வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்படவுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை ஏராளமானோர் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்துக்கு பிறகு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதுடன் அபராதம் விதிப்பது தொடர்பான இறுதி முடிவு இன்று பிற்பகல் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் ஊதியத்திலிருந்து நாளை முதல் தாமதமான நாட்களுக்கான அபராதம் அறவிடப்படும். மேலும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை இன்னும் சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்கள் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுர்வேத துறையில் அங்கீகரிக்கப்பட்ட 304 வைத்தியர்களுக்கு நியமனங்களை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி சித்த போதனா வைத்தியசாலையின் ஆய்வைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் இதனை அவர் வெளிப்படுத்தினார். ஆயுர்வேத துறையில் 1000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இருந்தாலும் அனைவரையும் அரசாங்க பணியில் இணைப்பது சாத்தியமில்லை எனவும், இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கு பின்னர் உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ பணி வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் கூறினார். மேலும் சில வைத்தியர்களை சுற்றுலாத்துறையில் இணைப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் மேற்கத்திய வைத்தியத்துடன் ஆயுர்வேதம், சித்தம் மற்றும் யுனானி வைத்திய முறைகளும் சுகாதார அமைச்சின் கீழ் இயங்குவதாகவும், இவ்வாண்டு பாதீட்டில் உள்ளூர் வைத்தியத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இத்துறைகள் புறக்கணிக்கப்படாமல் அனைத்து வைத்திய முறைகளுக்கும் உரிய முக்கியத்துவம் வழங்குவது தனது பொறுப்பு எனவும், இவை குறைவாக கவனிக்கப்படும் துறைகள் அல்ல எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.